Kolkata மருத்துவ மாணவி வழக்கில் ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு. இன்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு விசாரணை நடைபெற்ற போது மிக முக்கியமான கேள்வியை நீதிபதி கேட்டிருக்கிறார். சடலத்தில் இறந்து போன மாணவியினுடைய பாடியில எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்திருக்கு, அப்புறம் எப்படி கண்ணாடி அப்படியே இருந்திருக்கு? இந்த கேள்வியை எத்தனை நாட்களாக சிபிஐ யோசிக்கலையா? காவல்துறை விசாரணையில் இதை பற்றி யோசிக்கலையா? ஒரு பெரிய பாலியல் போராட்டமே நடந்திருக்கு, அதன் பிறகு படுகொலை நிகழ்ந்திருக்கு, அது வரைக்கும் இந்த கண்ணாடி எப்படி வந்தது? இந்த கேள்வியை நீதிபதி கேட்டிருக்கிறார். இன்றைய விசாரணையை போது நடந்தது என்ன? விசாரணைக்கு பின்பு வெஸ்ட் பெங்காலில் நடந்து கொண்டிருப்பது என்ன? கொல்கத்தா மருத்துவ மாணவி வழக்கினுடைய லேட்டஸ்ட் அப்டேட்ஸை உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இன்றைய வழக்கு விசாரணையினுடைய நோக்கம் ரெண்டு பேருக்கு ரெண்டு. ஒன்று, இந்த சந்தீப் கோஷுக்கும் அபிஜித்தினுடைய வக்கீல்களுக்கும் எப்படியாவது குற்றவாளிகளுக்கு ஜாமீன் வாங்கிடணும். இன்னொன்று, அந்த குற்றவாளிகளுக்கு இன்னும் கொஞ்ச நாள் காவல் நீடிப்பு கொடுங்க, அப்பதான் வழக்கு விசாரணை நாங்கள் வந்து வேகமாக நடத்த முடியும். இது சிபிஐனுடைய நோக்கம். இந்த இரண்டு பேருக்கு ரெண்டு நோக்கம் இருந்தாலும் நீதிபதிகளுக்கு ஒரே நோக்கம்தான். இந்த வழக்குல இன்னும் உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கா? இதற்கு நடுவில் சில முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டதுங்க. என்ன தெரியுமா? சில கவலைகள் பதிவு செய்யப்பட்டதுங்க. இந்த வழக்கில் தொடர்ச்சியாக பலரும் அந்த இறந்து போன மாணவியினுடைய பெயரை பயன்படுத்துறாங்க, உண்மையான போட்டோஸை பயன்படுத்துறாங்க. உச்சகட்டமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு அந்த போட்டோவை அடிப்படையாக வச்சு இமேஜஸ் மற்றும் வீடியோஸை ஜென்ரேட் பண்றாங்க. பீக் என்ன தெரியுமா? நீதிபதி சொல்றாங்க, யூடியூப்ல இந்த வழக்கை வச்சு அந்த பொண்ணினுடைய வாழ்க்கையை வச்சு ஒரு படம் எடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க நாளைக்கு. இதை எப்படி அனுமதிக்க முடியும்? விசாரணை இன்னும் முடியல. பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அந்த மாணவியினுடைய குடும்ப நிலைமை என்ன வருது? போட்டோ, இமேஜஸ், வீடியோஸை தண்ணி ஒரு படமேவா எடுத்து ரிலீஸ் பண்ணுவீங்க? இதுக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா அப்படின்னு ஒரு கடுமையான கேள்வியை முன் வச்சாங்க. ஏற்கனவே நம்ம இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேருந்து விடாமல் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸ்டார்டிங்லேருந்து நாம சொல்லக்கூடியது ஒன்று தான், இறந்து போன மாணவியினுடைய ஐடென்டிட்டி நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அதை நம்ம வெளியில் சொல்லவே இல்லை. இப்போ வரைக்கும் மாணவி, கொல்கத்தா மாணவி அப்படி தான் சொல்கிறோமே ஒழிய அவங்க பேரை சொல்கிறதே கிடையாது. பட் இதையெல்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணதால அப்போவே யூடியூப்க்கு அப்போவே நம்முடைய மத்திய அரசின் சார்பில் ஒரு அறிவுறுத்தல் சொல்லப்பட்டது. இப்போ கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நோடல் ஆஃபீஸரை அப்பாயிண்ட் பண்ணுங்க. இந்த நோடல் ஆஃபீஸர் தலைமையில் எங்கெல்லாம் இந்த ஐடென்டிட்டி மீறப்பட்டிருக்கோ அந்த வீடியோஸை, அந்த இப்போ வந்து படமே ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே, இதே போன்ற அத்துமீறல்களை உடனே தடுக்கணுங்கிறத சுட்டி காட்டுறாங்க. இந்த பக்கம் குற்றவாளிகள் இருக்காங்க பாருங்க, அவளை எவ்வளோ சாமர்த்தியமாக தப்பிக்க ட்ரை பண்ணுறாங்கிறதுக்கு இன்றைய விசாரணை வந்து ஒரு உதாரணம். அவங்க தரப்புல வக்கீல் என்ன சொல்றாங்கன்னா, Sandeep Ghosh பிரின்சிபல் தான், ஆனா RGKar மருத்துவமனைக்கு தான் பிரின்சிபலே ஒழிய இந்த வழக்குல போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்து பல்வேறு டேட்டாஸை வந்து சிபிஐ சொல்லுது. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவர் பிரின்சிபல் கிடையாதே. போலீஸ் ஸ்டேஷனுக்கு சீஃபா அந்த பிரின்சிபல், போலீஸ் ஸ்டேஷனுக்கு சீஃப் அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர், அந்த இன்ஸ்பெக்டருக்கும் அந்த போலீஸ் ஸ்டேஷனும் எஸ்பி கண்ட்ரோல்ல ஏசி கண்ட்ரோல்ல வருது, அது கமிஷனருடைய கண்ட்ரோல்ல வருது. எப்படி பிரின்சிபல் போலீஸ் ஸ்டேஷன் டேட்டாக்கெல்லாம் பொறுப்பாக முடியும்னு சாமர்த்தியமா வாதம் வச்சாங்க. இப்படி பேசி அவங்க வந்து ஜாமீன் வாங்கிடுவாங்களாமா. இன்னொரு பக்கம் அபிஜித்தினுடைய வக்கீலும் அதே தான் சொல்றாங்க. இத்தனை நாள் கைது பண்ணி நீங்க வந்து சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறாங்களே, இப்போது வரைக்கும் என்னுடைய கிளைண்ட்டுக்கு ஒரு கேள்வியை கூட சிபிஐ பதிவு பண்ணவே இல்லை. அப்ப இத்தனை நாள் எதுக்கு அவங்க வந்து கேள்வி கேட்காம இருக்காங்க? கேள்வியே கேட்கலன்னா அவங்க எப்படி சிறையில் வைக்கலான்றவரை மிக மிக முக்கியமான கேள்வியை வச்சாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், ஒவ்வொரு குற்றவாளியும் சட்டத்தினுடைய ஓட்டையை பயன்படுத்தி எப்படியாவது தப்பிச்சிட முடியாதாங்கிறத இந்த வழக்கிலையும் பிராக்டிஸ் பண்றாங்க. அது இப்ப தெல்ல தெளிவாக நிரூபணம் ஆகிறது. சமீபத்தில் கூட ரொம்ப நாட்களாக எந்த விசாரணையும் இன்றி ஒரு குற்றவாளியை சிறையில் வைக்க முடியாது என்பதை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றம் பலருக்கு வந்து பிணை வாங்கிச்சு. இப்ப தமிழ்நாட்டிலே நேற்றைய தினம் அமைச்சராக பொறுப்பேற்ற திரு செந்தில் பாலாஜி அவர்களினுடைய வழக்கு பொறுத்த வரைக்கும் கூட இத்தனை நாட்கள் வந்து நீங்க வந்து சரியான எதுவுமே பண்ணாம நீங்க வந்து ஜெயில வைக்க முடியாதுன்னு சொல்லி அவர் ரிலீஸ் பண்ணுச்சு. அதற்கு கேரளால இருந்து ஒரு ஒரு ஆசிரியரினுடைய கை உடைக்கப்பட்ட கைவெட்டப்பட்ட வழக்குல இதே மாதிரி பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய பிராண்டை சார்ந்த ஒருத்தரை வந்து நீங்க வந்து ஜாமீன்ல வந்து விடுவிச்சதுக்கு கோர்ட் வந்து அதை சுட்டி காமிச்சது. இந்த வழக்குலையும் ஒரு கேள்வியை கூட சிபிஐ இப்போ வரைக்கும் அபிஜித் கிட்ட கேட்கல. அதனால என் குற்றவாளின்னு சொல்லப்படுற என்னுடைய கிளைண்ட்டுக்கு நீங்க ஜாமீன் தரணும், அந்த ஜாமீனுக்கு அதை தாமதப்படுத்துறதுக்கு தான் சிபிஐ இப்படிலாம் படுந்ததுன்ற ஒரு வாதத்தை அவங்க வக்கீல் வந்து முன் வச்சாங்க. ஒரு நிமிஷம் வந்து ஜாமீன் கிடைச்சிருவோம் எல்லாருமே பரபரப்பானாங்க. பட் நீதிபதிகள் இன்னும் நான்கு நாட்கள் அந்த காவலை நீட்டிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஹோல் விசாரணை இருக்கு பாருங்க, அது சூடு பிடித்து பல வகையில் நடந்து கொண்டே இருந்த போது இது அத்தனையும் நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. எங்க நினைக்கிறீங்க? போராட்ட களங்களில் ஒளிபரப்பப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை இந்த போராட்ட களத்தில் நேரடி ஒளிபரப்பு. இதற்கு நடுவே மீண்டும் இன்றைய தினம் கொல்கத்தா மாணவர்களினுடைய மருத்துவ மாணவர்கள் போராட்ட குழு இருக்கு பாருங்க, அவங்க அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மம்தா பானர்ஜி எங்களை கூப்பிட்டு பேசுற மாதிரி பேசி எல்லா கோரிக்கையும் நாங்கள் அக்செப்ட் பண்றோம்னு சொன்னாங்களே ஒழிய இன்னும் முழுமையா ஏத்துக்கல. மருத்துவர்களுக்கு இன்னும் பாதுகாப்பு உறுதி செய்யல, மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்குமான அந்த பாதுகாப்பு மருத்துவமனைகளை உறுதி செய்யல. நூறு கோடி ஒதுக்கிடுனாங்க, கலெக்டரை வச்சு ஆய்வுனாங்க, அது எதுவுமே நடக்கல. வேற வழியே இல்லை, மீண்டும் நாங்கள் முழுமையான வேலை நிறுத்தத்தில் குதிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. முழுமையான வேலை நிறுத்தம் சொன்னா உடனடி பாதிப்பு அங்க வரக்கூடிய தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய நோயாளிகள்.
நேரடியான பாதிப்பு அங்க இருக்கக்கூடிய நாட்பட்ட நோயாளிகள், மறைமுகமான பாதிப்பு சட்டம் ஒழுங்குங்க, அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. இப்ப மீண்டும் போராட்ட களத்தில் குதிப்பதாக அந்த மருத்துவ மாணவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பக்கம் வழக்கு விசாரணை எப்படியாவது அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிடணும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்குன்னு போய்கிட்டே இருக்கு. இதற்கு நடுவில் இந்த கேஸை டைல்யூட் பண்ற விதமா இதை பயன்படுத்தி அந்த பொண்ணுடைய போட்டோஸ் ரிலீஸ் பண்றது, இவங்களே ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றது, அதோடைய உண்மைத்தன்மை எப்படி இருக்கும்? அவங்க வந்து அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கொண்டு வந்துட்டு இல்லை அது சூசைட்னு கூட சொல்லி கூட முடிப்பாங்க. அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கொண்டு வந்துட்டு இல்லை அதுல வந்து இந்த பிரின்சிபலுக்கும் அவருக்கும் அந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி கூட ஒரு நரேட்டிவை செட் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் கடந்த காலங்கள்லாம் நடந்திருக்கு. வீரப்பன் கதையே மூணு பெர்ஸ்பனுடைய மூணு பெர்ஸ்பெக்டிவ்ல இப்பவும் ஓடிடியில் இருக்கு. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதற்கு நடுவில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் எடுப்பதற்காக அந்த வழக்கறிஞர்கள் போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த விசாரணைக்கு நடுவில் நீதிபதி அந்த கேள்வியை கேட்டாரு, எப்படிப்பா அந்த சடலத்துல கண்ணாடி வந்தது, இது ஏன் சார்பில் சிபிஐ இதை வந்து தீவிரமா விசாரிச்சு கொஞ்சம் சொல்லுங்க. நாங்க உடனே சிபிஐ தரப்பு வழக்கறிஞர்கள் ஒரு பதில் சொன்னாங்க, எஸ் கண்ணாடி கிடைச்சது உண்மைதான், ஆனால் அதில் கொஞ்சம் டேமேஜும் இருந்தது. ஸோ ஒரு போராட்டத்தின் போது அந்த கண்ணாடி கீழே விழுந்திருக்கலாம். ஆனால் அந்த மருத்துவ மாணவி அந்த பர்டிகுலர் டைம் ஆல்மோஸ்ட் ஒரு பின்னிரவு நேரத்தில் ஓய்வு எடுக்க, சரியா சொல்லணும்னா தூங்குவதற்காக தான் அந்த ரூம்குள்ளே போனாங்க. கண்ணாடி போடுற பழக்கம் உள்ள யா யாராக இருந்தாலும் அவங்க ரெண்டு நேரத்தில் கண்ணாடி போட மாட்டாங்க. ஒன்று பாத்ரூமில் குளிக்கும் போது அப்படி பாத்ரூம் போயிட்டு வரும்போது, ரெண்டாவது தூங்கும் போது கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு தான் தூங்குவாங்க. கண்ணாடியை போட்டு தூங்குவது வழக்கமும் கிடையாது, பழக்கமும் கிடையாது, அது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளும் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கண்ணாடி கழட்டி வச்சு தானே தூங்கியிருப்பாங்க. அப்போ அந்த கண்ணாடி டேமேஜ் ஆச்சுன்னா எப்படி டேமேஜ் ஆச்சு? இல்லை டேமேஜே ஆகலைன்னா எப்படி எல்லாம் முடிஞ்சு அந்த சடலம் எப்படி கண்ணாடி போட்டு அப்படியே படுத்துருக்குமா? அப்போ யாரோ எவிடன்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணாங்களா? விடை தெரியாத இந்த கேள்விகள் அடுத்தடுத்த ஹியரிங்கில் வரக்கூடிய சாட்சியங்களின் மூலமாக தான் பதில்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. RGKar மருத்துவ மாணவி வழக்கு இன்னும் நிறைவடையலை, இன்னும் வேகம் எடுத்திருக்கு. மீண்டும் மருத்துவ மாணவர்கள் போராட்ட களத்தில் குதிச்சிருக்கிறாங்க. இதுதாங்க லேட்டஸ்ட் அப்டேட்ஸ். இந்த கேஸை பத்தி, இன்றைய அப்டேட்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை அறிந்து கொள்ள, இதை தெரிந்து கொள்ள நினைக்கிற அன்பர்கள் நண்பர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. வேற எதை குறித்து நம்ம பேசலாம் கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.